அரிப்பு மற்றும் வலியுடன் கூடிய வெரிகோஸ் வெயினில் இருந்து விடுபடுங்கள். இந்தியாவின் நம்பர் ஒன் வெரிகோஸ் வெயின் மருத்துவமனை ஏவிஸ் ஹாஸ்பிட்டலில் ஆலோசனை பெறுங்கள்.
விலை உயர்ந்த கார்களை விற்பனை செய்வதாக நுணுக்கமாக பேசி கொஞ்சம் கொஞ்சமாக ரூபாய் பதிமூன்றரை லட்சத்தை மோசடி செய்த கணவன் மனைவியின் குற்ற பின்னணி குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு. சென்னை ஏழுகிணறு பகுதியைச் சேர்ந்தவர் பீர் அனீஸ் ராஜா. இவர் பிராட்வேயில் சன்லைட் வேர்ல்டு எனும் விழாக்களுக்கு தேவையான பைகளை மொத்தமாக வியாபாரம் செய்யும் தொழில் செய்வதுடன் தீவுத்திடலில் அவ்வப்போது நடக்கும் கண்காட்சியையும் நடத்தி வருகிறார். இந்நிலையில் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு தீவுத்திடலில் பொருட்காட்சி நடத்திய போது சென்னை சூளையைச் சேர்ந்த அக்பர் உசேன், அவரது மனைவி ஹாஜிரா ஹுமைரா ஆகியோர் அனீஸ் ராஜாவை நேரில் சந்தித்து பூந்தமல்லி நெடுஞ்சாலையில் மைகார்ஸ் என்ற நிறுவனத்தை நடத்தி வருவதாகவும் அதில் விலை உயர்ந்த கார்கள் விற்பனைக்கு வந்துள்ளதாகவும் கூறியுள்ளனர். தீவுத்திடலில் நடக்க இருக்கும் கண்காட்சியில் தங்களது நிறுவனம் கலந்து கொள்ள இருப்பதாக விருப்பம் தெரிவித்துள்ளனர். இதையடுத்து நடந்த பேச்சுவார்த்தையின் போது தங்களிடம் சூப்பரான எக்ஸ்யூவி செவன் ஹண்ட்ரட் வகை கார் விற்பனைக்கு வந்துள்ளதாக கூறியவர்கள் மூன்று லட்சம் ரூபாய் முன்பணம் கொடுத்தால் காரை எடுத்துச் செல்லலாம் என ஆசையை தூண்டியுள்ளனர். இதையடுத்து காரை வாங்க ஆசைப்பட்ட பீர் அனீஸ் ராஜா கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு டிசம்பர் மாதம் அக்பர் ஹுசேன் வங்கிக் கணக்கிற்கு ரூபாய் மூன்று லட்சத்தை அனுப்பி காரை வாங்கியுள்ளார். ஆனால் காரின் ஆவணங்களை கேட்டபோது காரின் உரிமையாளர் சொன்ன தொகையை விட அதிக தொகை கேட்கிறார். அதனால் அந்த காருக்கு பதிலாக வேறொரு கார் தருவதாக கூறிய அந்த தம்பதியர் மேலும் மூன்றரை லட்சத்தை வாங்கிக் கொண்டு அந்த காரை எடுத்துச் சென்றுள்ளனர். இதனைத் தொடர்ந்து கார் வாங்கும் ஆசையில் இருந்த அனீஸ் ராஜாவை மோசடி வலையில் சிக்க வைக்க திட்டம் தீட்டிய தம்பதியர் சிறுக சிறுக பதிமூன்றரை லட்சம் ரூபாயை பெற்றுக்கொண்டதுடன் கொடுத்த காரை பயன்படுத்த விடாமல் சர்வீஸ் செய்து மீண்டும் தருகிறேன் என கூறி கொடுத்த காரை மீண்டும் வாங்கிச் சென்றுள்ளனர். இதையடுத்து தான் தொடர்ந்து ஏமாற்றப்பட்டு வருவதை உணர்ந்த பீர் அனீஸ் ராஜா இது குறித்து காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார் அளித்தார். இதனைத் தொடர்ந்து எஸ்பிளனேடு போலீசார் விசாரணை நடத்தினர். அதில் அக்பர் ஹுசேன் வங்கிக் கணக்கில் அனுப்பப்பட்ட தொகையை சரிபார்த்து விசாரணையின் முடிவில் அக்பர் ஹுசேன் மற்றும் அவரது மனைவி ஆகியோரை ஜார்ஜ் டவுன் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்திய போது புகார்தாரரிடம் வாங்கிய பணத்தை மூன்று மாதத்தில் திருப்பித் தருவதாக மாஜிஸ்திரேட் முன்பாக எழுத்துப்பூர்வமாக தெரிவித்த தம்பதியர் பின்னர் நீதிமன்ற ஜாமீனில் விடுவிக்கப்பட்டனர்.
இப்படித்தான் வாழ வேண்டும், இப்படித்தான் தொழில் நடத்த வேண்டும் என்பதற்கு முன் உதாரணமாக இருக்கும் தொழிலதிபர்களிடையே எப்படி வேண்டுமானாலும் வாழலாம் என்பதற்கு இவர்கள்தான் உதாரணம். பாலிமர் செய்திகளுக்காக சென்னை செய்தியாளர் வினோத்.
அரிப்பு மற்றும் வலியுடன் கூடிய வெரிகோஸ் வெயினில் இருந்து விடுபடுங்கள். இந்தியாவின் நம்பர் ஒன் வெரிகோஸ் வெயின் மருத்துவமனை ஏவிஸ் ஹாஸ்பிட்டலில் ஆலோசனை பெறுங்கள்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.